வணக்கம். டான் தமிழொலியின் காலநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை இன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இலங்கை தொடர்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல், மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பிலான புதிய பிரேரணையின் இறுதி வரைவில் இனமோதல் என்ற சொற்பதம் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் இந்த பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட உள்ள பிரேரணையின் இறுதி வரைவு இன மோதல்களின் விளைவாக இலங்கை முகம் கொடுத்த மிக மோசமான துன்பங்களை இலங்கை அரசாங்கம் அங்கீகரித்தமையையும் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய இனவாத அரசியலுக்கு இடமளிக்காமல் இருப்பதற்கான அதன் கடப்பாட்டையும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதுடன் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான அர்ப்பணிப்பையும் வரவேற்கின்றோம் என்றவாறு மாற்றப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்படும் இந்த திருத்தப்பட்ட பிரேரணையின் உள்ளடக்கத்தை நிராகரித்து இலங்கை எதிர்ப்பை வெளிப்படுத்தினாலும் அதனை நிறைவேற்றுவதற்கு வாக்கெடுப்பை கோராது என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் புதிய பிரேரணை இன்றைய தினம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படலாம். நிறைவேற்றப்படும் தீர்மானத்துக்கு அமைய மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் இலங்கை தொடர்பில் பேரவையின் அறுபத்தி மூன்றாவது கூட்டத்தொடரில் எழுத்துமூல அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. குருநகர் பகுதியில் போதைப் பொருட்கள் மற்றும் ஒரு தொகை பணத்துடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் போதைப் பொருட்கள் மற்றும் ஒரு தொகை பணத்துடன் ஐம்பத்தொரு வயதான நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது எட்டு கிராம் ஹெரோயின், பதினாறு கிராம் ஐஸ், நூற்றி இருபது போதை மாத்திரைகள் என்பனவும் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தொகையும் குறித்த நபரிடம் இருந்து மீட்கப்பட்டது. சந்தேகநபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மன்னார் பூப்பந்தாட்ட அணி தேசிய ரீதியில் சாதித்துள்ளது. மன்னார் மாவட்ட பூப்பந்தாட்ட அணி தேசிய ரீதியில் இரு இடங்களை தனதாக்கியுள்ளது. கொழும்பில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற தேசிய மட்ட பூப்பந்தாட்ட போட்டியில் ஆண்கள் அணியினர் மூன்றாம் இடத்தையும் பெண்கள் அணியினர் நான்காம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். முதல் முறையாக குறித்த போட்டியில் கலந்து கொண்டு குறித்த இடத்தை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. குறித்த வீரர்களின் பயிற்றுவிப்பாளராக ஜெரமி செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
காங்கேசன்துறை உதயசூரியன் சனசமூக நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உதயசூரியன் சனசமூக நிலைய திறப்பு விழா நேற்று இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கை காரணமாக சேதமடைந்த நிலையில் முப்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின் உதயசூரியன் சனசமூக நிலையம் மீள் உருவாக்கம் செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. காங்கேசன்துறை பொது சந்தை வீதியில் உள்ள உதயசூரியன் சனசமூக நிலையத்தின் நிரந்தர வளாகத்தில் புது பொலிவுடன் தலைவர் பூவண்ணா பிரபாகரன் தலைமையில் திறப்பு விழா இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினர் பிரதம விருந்தினராக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் கானா சுகிதன் கலந்து கொண்டு நாடா வெட்டி கட்டடத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் திருமதி ஜூலியன், சனசமூக நிலையத்தினர், பிரதேச மக்கள், நலம் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழின படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்குமாறு ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்குமாறு ஐநா சபையின் உறுப்பு நாடுகளிடம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். கடந்த பதினாறு ஆண்டுகளாக இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாடுகள் இலங்கை முறையான வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும். அதாவது கவுன்சில் நிகழ்ச்சி நிரல் நான்கின் கீழ் இலங்கைக்கான சிறப்பு அறிக்கையாளரை நியமிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததுடன் மேலும் முன்னாள் உயர் ஆணையாளர்கள் கோரியபடி இலங்கையை ஐசிசிக்கு பரிந்துரைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விட்டிருந்தார். அத்துடன் பின்வரும் விடயங்களையும் சுட்டிக்காட்டினார். இனப்படுகொலைக்கு ஈழத்தமிழர்கள் சர்வதேச பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை வழிமுறைகளை கோருகிறார்கள். கடந்த பதினாறு ஆண்டுகளாக ஐசிசியிடம் முறையிடுகிறார்கள். வடக்கு மற்றும் கிழக்கில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாடு உறுப்பினர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட மன்னிக்கவும் வடக்கு மற்றும் கிழக்கில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தொடர் உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தமிழர்களுக்கு எதிராக நடாத்தப்பட்ட வன்முறைகள் மற்றும் வன்முறைகளுக்கு சர்வதேச நீதி கோரி பிரசாரர்கள் பிரச்சாரம் செய்தனர். அவர்கள் கோபமடைந்தனர். தமிழ் தாய்மார்கள் கவுன்சிலின் வரைவு தீர்மானத்தையும் இலங்கை குறித்த உயர் ஆணையரின் கடைசி அறிக்கையையும் எரித்தனர். ஈழத்தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் நிலைமாறு கால நீதியை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான நமது முயற்சிகளுக்கு ஆதரவாக தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
The core group countries on Sri Lanka for last sixteen years should insist the Sri Lanka to propose proper O H C H R mechanism like name it rapporteur special for Sri Lankan under Agenda four at the Council and refer Sri Lanka to I C C requested by three former O H C H R High Commissioners. Sri Lankan Sinhala government made genocide Eelam Tamils by killing more than over one hundred forty-seven thousand Tamils between December two thousand eight May two thousand nine. Eelam Tamils asked for international impartial mechanisms and referred to I C C for last sixteen years, and two days ago was the final day of relay hunger strike organized by the Association of Relatives of the Forcibly Disappeared in the North and East was held in Jaffna, with campaigners demanding international justice for enforced disappearances and mass atrocities committed against Tamils, and they were anger and Tamil mothers burned the council's draft res- resolution and the High Commissioner last report on Sri Lanka. Call upon all member states to provide full cooperation and assistance to Tamil civil society in support our efforts to ensure the protection of human rights and the promotion of transitional justice in Eelam Tamils. We request to the third committee members of General Assembly.
யாழ் புன்னாலைக்கட்டுவனில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் பலாலி வீதி புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு முதியவர்கள் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இராணுவ வாகனம் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதன்போது இராணுவ வாகனத்தின் பின்னால் வந்த லொரி ஒன்று இராணுவ வாகனத்தை முந்தி செல்ல முற்பட்ட வேளை பலாலி பக்கம் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது குறித்த லொரி மோதியது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு முதியவர்களே படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்ட ஆயிரம் வீடுகள் பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள் அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றன. சொந்தமாக இருக்க இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் அதன் தேசிய நிகழ்வு நடைபெற்றதோடு அதனுடன் இணைந்ததாக அக்டோபர் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை குடியிருப்பு வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அறிவிக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிதி வசதியற்ற சுமார் நான்காயிரம் ஏழை குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்கும் வகையில் வீடமைப்பு அதிகார சபையால் செயல்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் நிறைவு செய்யப்பட்ட ஆயிரம் வீடுகளை இலத்திரனியல் தொழில்நுட்பத்தினூடாக ஜனாதிபதி பொதுமக்களிடம் கையளித்தார். யூஎன் ஹெபிட் யூஎன் ஹேபிடட் இலங்கை அலுவலகத்தின் தலையீட்டின் கீழ் இந்திய அரசின் பேரிடர் தாங்கும் உட்கட்டமைப்புக்கான கூட்டணி உதவியின் கீழ் செயல்படுத்தப்படும் அம்பத்தலை நீர்வளங்கள் திட்டம் அடையாள ரீதியாக ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. பல்வேறு காரணங்களால் வீட்டு பத்திரங்கள் தாமதமான ஆயிரம் பயனாளிகளுக்கு காணி உறுதிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் முன்னூற்று ஐம்பத்தேழு பயனாளிகளுக்கு அடையாள ரீதியில் வீட்டு பத்திரங்கள் வழங்கப்பட்டன என்றும், வீடு கட்டுவதற்கு நிதி வசதியற்ற ஆயிரம் ஏழை குடும்பங்களுக்கு தலா ஒரு மில்லியன் ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் நூற்று ஐம்பத்தேழு பேருக்கு அடையாள ரீதியாக காசோலைகள் வழங்கப்பட்டன. உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நடாத்தப்பட்ட சித்திர போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வில் நகர அபிவிருத்தி அதிகார சபையால் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு திட்டங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்விலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இதேவேளை உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு பாடசாலை மாணவர்களின் கலைத்திறமைகளை மேம்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட சித்திர கண்காட்சி மற்றும் வீட்டு திட்டமிடல் தொடர்பான படைப்புகள் உள்ளடங்கிய கண்காட்சியிலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்கை, தற்போதைய அரசாங்கம் நாட்டு மக்களின் வீட்டு வசதி கனவை நிறைவேற்ற ஒரு விரிவான திட்டத்தை திட்டமிட்டு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத், மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், கொழும்பு மேயர் உராய் ஹலி பல்தசார், இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முதல் செயலாளர் நவ்யா சிங்லா மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பிரதிநிதிகள், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ஜி எம் ஆர் டி அபோன்சு, நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரட்ன, கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளர் சம்பத் மந்தி நாய மந்திரி நாயக்க, நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தேசிய வீடமைப்பு திட்ட நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கரவெட்டி வல்வெட்டியில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளி ஒருவருக்கு வீடு கையளிக்கப்பட்டது. முன்னாள் போராளியான ஒருவருக்கு தேசிய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட வீடு நாடாளுமன்ற உறுப்பினர் காண இளங்குமரனால் பயனாளியிடம் கையளிக்கப்பட்டது. நிகழ்வில் கரவெட்டி பிரதேச செயலர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள், கிராம உத்தியோகஸ்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வீட்டு திட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்.
ஆ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்ளை பண்ணக்கே உங்களுக்கு கிடைக்காம போனோம்.
பேர் வந்தது.
ஆ
வந்து கச்சேரி எல்லாம் வந்து பார்த்து எல்லாம் செய்து எல்லாம் கொடுக்கலாம் வந்து ஓகே பண்ணி நான் போய் கச்சேரிக்கும் போய் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்கள் சிபாரிசு செய்து இவருக்கு ஏன் கொடுக்கவில்லை என்று இதை வந்து டிஎஸ்சியோட கதைச்சு இந்த கொடுக்குறோம்னு சொல்லியும் வந்து தரவும் இல்லை.
ஆ ஆமாம்.
அது இப்படியே கனகாலமாக பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வந்து வல்வெட்டித்துறைக்கு ஒரு மீட்டிங்குக்கு வந்திருந்தார். அந்த நேரத்தில் நான் இந்த கஷ்டங்களை வந்து படத்தையும் எடுத்து நான் கொடுத்திருந்தேன். சரியாக அவர் அதை ஆராய்ந்து சீக்கிரமாக எனக்கு அந்த வீடு கிடைக்க அவர் உதவி செய்தார். அவருக்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவங்களோட மின்சார இணைப்பை பெற்று தந்ததற்காகவும் இந்த வீட்டை வந்து திறந்து வைத்த இளங்குமரன் வடமாகாண இளங்குமரன் சாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மஸ்கலியாவில் புதிதாக மதுபான சாலைகளை திறப்பதற்கு அனுமதிக்க முடியாதென மஸ்கெலியா பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் தெரிவித்துள்ளார். மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியில் இனியும் புதிதாக மதுபான சாலைகளை திறப்பதற்கு அனுமதிக்க முடியாதென மஸ்கெலியா பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் ராஜ் அசோக் தெரிவித்துள்ளார். மஸ்கெலியா பிரதேச சபையின் மாதாந்த சபை அமர்வின் போது கடந்த மாதம் புதிய மதுபான சாலைகளை திறக்க அனுமதிப்பது இல்லை என பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் மஸ்கெலியா சாமிமலை நகரில் புதிதாக மதுபான சாலை ஒன்று திறக்க முற்படுவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ராஜ் அசோக் தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் மஸ்கெலியா பிரதேச சபை தலைவர், பிரதி தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் முழுமையான எதிர்ப்பினை வெளியிடுவதோடு சமூகத்தை சீரழிக்கும் நோக்கில் புதிய மதுபான சாலை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அதேவேளை ஜனநாயக ரீதியில் இதனை தடுப்பதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மஸ்கெலியா பிரதேச சபையின் மாதாந்த சபை அமர்வின் போது கடந்த மாதம் புதிய மதுபான சாலைகள் திறக்க அனுமதிப்பது இல்லை என பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் மஸ்கெலியா சாமிமலை நகரில் புதிதாக மதுபான சாலை ஒன்று திறக்க முற்படுவதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ராஜ் அசோக் தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் மஸ்கெலியா பிரதேச
பொகவந்தலாவ பரிசுத்த செபமாலை மாதா வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பொகவந்தலாவ பரிசுத்த செபமாலை மாதா ஆலய வருடாந்த திருவிழாவிற்கான கொடியேற்ற திருப்பலி அருட்தந்தனை எந்தனி பெர்னாண்டோ, அருட்தந்தை நியூமன் பீரிஸ் ஆகியோரால் கூட்டு திருப்பலியாக பொகவந்தலாவ பரிசுத்த செபமாலை மாதா ஆலயத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நவநாள் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளன. பதினொன்றாம் தேதி மாலை ஆராதனை திருப்பலிகள் கண்டி மறைமாவட்ட குரு முதல்வர் எல்வின் பீட்டர் பெர்னாண்டோ தலைமையிலும், திருவிழா திருப்பலி பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு காலி மறை மாவட்ட குருமுதல்வர் மைக்கேல் ராஜேந்திரம் தலைமையிலும் ஒப்புக் கொடுக்கப்படும் என பொகவந்தலாவ பரிசுத்த செபமாலை மாதா ஆலயத்தின் பங்கு தந்தை டொஸ்மின் ராஜ் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு சந்தைகளில் வெற்றிலையின் விலை அதிகரித்துள்ளதாக வெற்றிலை விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதன்படி தரமான நிலையில் உள்ள வெற்றிலை பன்னிரண்டு ரூபாய்க்கும், நடுத்தர வெற்றிலைகள் பத்து ரூபாய்க்கும், சிறிய வெற்றிலைகள் ஆறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அத்துடன் நாற்பது வெற்றிலைகள் அடங்கிய ஒரு கைப்பிடி வெற்றிலை நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெற்றிலையின் விலை அதிகரிப்பை அடுத்து பாக்கு ஒன்று எட்டு ரூபாய் முதல் பத்து ரூபாவுக்கு இடையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வெற்றிலை பாக்கு அடங்கிய பொதி ஒன்று எழுபது ரூபாய் முதல் எண்பது ரூபாய்க்கு இடையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இந்த விலை அதிகரிப்பால் தங்களுடைய வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வெற்றிலை விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.